O D I cricket lovers, warm welcome to all. இன்னைக்கு டே ஃபைவ்க்கான ஃபர்ஸ்ட் ஒன் மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Sagala C C versus Speed Boys, Coimbatore versus திருப்பூர்னு சொல்லலாம். இதில் வந்து ஸ்பீட் பாய்ஸ் டாஸ் வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. சகல சிசிலேருந்து ரெண்டு பேட்ஸ்மேன் விக்கெட்டில் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் விஜய் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் மகாராஜா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட பவுலர் தாஸ் பும்ராவை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த மேட்ச்சுக்கும் சேம் ஃபார்மேட் தான். எட்டு ஓவர் மேட்ச், அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணணும், மூணு பவுலர் ரெண்டு ரெண்டு ஓவர் போட்டுக்கலாம். நாலு ஃபீல்டர்ஸ் இன்சைட் the circle இருக்கணும். Let's dive into the match. இது வரைக்கும் அஞ்சு பூல் முடிஞ்சிருக்கு. அஞ்சு பூல்லேருந்து ஒவ்வொரு டீமும் போயிருக்காங்க குவார்டர் ஃபைனலுக்குள்ளே. அதில் அஞ்சு டீம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா small boys Kovaipudur, school boys N F C C Gopalapuram, Vetri C C, நேற்று ஜிஎன்சிசி சத்தியமங்கலம். இந்த அஞ்சு டீமும் போயிருக்காங்க. இன்றைக்கி ப்ளே பண்ணக்கூடிய எட்டு டீமுக்குமே நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இன்றைக்கி அந்த ஒரு டீம் எந்த டீம் குவார்டர் ஃபைனலுக்குள்ளே போக போகுதுன்னு பார்க்க நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். Here we go, first ball of the match. Ball number one, Das to Vijay. Ah good ball, நல்லா லைன் அண்ட் லென்த்தில் எடுத்துகிட்டு வந்தார் தாஸ். இங்கே ஃபர்ஸ்ட் பாலே லீவ் பண்ணியிருக்காரு, நல்லா லீவ்னு சொல்லலாம். பால் நம்பர் டூ, ஆ இங்கே டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிளாக மாத்துறாரு பேட்ஸ்மேன் விஜய். இங்கே சிங்கிள் ஆடி ஆஃப் the mark போயிருக்காரு. நான் ஸ்ட்ரைக் இருந்த பேட்ஸ்மேன் மகாராஜா இப்போ ஸ்ட்ரைக் அன்னைக்கு வந்திருக்காரு. Ball number four, good shot. அங்கே லோயர் ஃபுல் டாஸ் இருக்காரு. Goes for huge one. Maharaja our face பண்ணுற ரெண்டாவது பாலே ஒரு மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இந்த இன்னிங்ஸில் வர ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் மகாராஜா பேட்லேருந்து வந்திருக்கு. ஒரு எலிகன்ட் டச் மூலிமா ஒரு ஆறு ரன் அவர் டீம் ஸ்கோர் போர்டில் ஆட் பண்ணுறாரு. பால் நம்பர் ஃபைவ், அங்கே டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு, அகைன் ரீபால் வரணும். அங்கே டிஃபென்ஸ் மட்டும் போகிறாரு, அந்த ஃபீல்டர் கையில் பட்டு அவே போயிருக்கு. இங்கே சான்ஸ் ஃபார் இங்கே டூ ரன்ஸ் ஓடிட்டாங்க விக்கெட்டில். ஈஸியாக ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. இந்த டூ ரன்ஸோட அந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first over Sagala C C eleven for no loss ஆடி இருக்காங்க. செகண்ட் ஓவர் போட நியூ பவுலர் குணாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. Ball number one, Guna to Maharaja. ஆ நல்ல லைன், இங்கே பீட்டனாக இருக்கார் பேட்ஸ்மேன். பால் நம்பர் த்ரீ, அங்கே டிஃபென்ஸ் மட்டும் போய் சான்ஸ் ஃபார் இந்த பால் ரன் எதுவும் இல்லை. இங்கே தொடர்ந்து மூணு பால் டாட் பாலாக போட்டிருக்காரு பவுலர் குணா. நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவரில் பதினோரு ரன் போயிருந்தாலும் இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் மூணு பால் எந்த ரன்னுமே விட்டு கொடுக்காம போட்டிருக்காரு. Ball number four, good play, சென்சிபிளாக மூணாவது பால் டாட் ஆயிருந்தாலும் நாலாவது பால் ஒரு டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிளாக மாத்துறாரு batsman Maharaja. Ball number five, good shot, loose ball கிடைச்சது. அதுக்காக பனிஷ்மெண்ட்டை பார்க்குறோம். இங்கே ஒரு ஹியூஜ் ஒன் ஸ்கொயர் லெக் திசையில் ஒரு மேக்ஸிமமாக கன்வெர்ட் பண்ணியிருக்காரு விஜய். அவர் கிளியர் பண்ணுற ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம்.
Last ball of the second over. ஆ நல்ல லைன், இங்கே பீட்டன். இந்த ஓவர் போட்ட குணா வெறும் ஏழு ரன் மட்டுமே போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு. At the end of the second over eighteen for no loss ஆடிருக்காங்க சகல சிசி. இங்கே தேர்ட் ஓவர் போட பால் தாஸ் பும்ராவை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது ஓவர். இங்கே சான்ஸ் ஃபார் நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட். இங்கே ஒரு சிங்கிள் மட்டும் தான் ஓடி இருக்காங்க. ஓவர் த்ரோனால ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு ரன் போக வேண்டிய இடத்துல இன்னொரு ரன் அவங்களே எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. இங்கே ஈஸியாக ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க சகல C C. Ball number three, good ball. இங்கே சான்ஸ் ஃபார் லாங் ஆஃபில் ஒரு சிங்கிளாக மாத்துறாரு batsman Maharaja. Ball number four, good shot. இங்கே லோயர் ஃபுல் டாஸ் எடுத்திருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒன் பிச்சில் ஒரு பவுண்டரி போயிருக்கு. விஜய் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் பவுண்டரி எடுத்துட்டாரு. ஒரு எலிகன் டச் மூலியமாக ஒரு நாலு ரன் ஆட் பண்ணுறாரு Vijay. Last ball of the third over, good shot. இங்கே நேருக்கு நேராக கிளியர் பண்ணியிருக்காரு. கேப்பில் போயிட்டு இருக்கு. இங்கே ஒரு பவுண்டரி. இந்த ஓவரில் வர ரெண்டாவது பவுண்டரி விஜய் பேட்லேருந்து வந்திருக்கு. அவர் கிளியர் பண்ணுற செகண்ட் பவுண்டரி. இந்த நாலு ரனோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the third over twenty nine for no loss ஆடி இருக்காங்க சகல சிசி. ஃபோர்த் ஓவர் போட நியூ பவுலர் ஹரி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. Ball number one, Hari to Maharaja. Good ball, sensible பிளேன்னு சொல்லலாம். இங்கே நீட்டாக ஒரு சிங்கிள் ஆடி ஆஃப் the mark போயிருக்காரு. பால் நம்பர் த்ரீ, ஆ இங்கே ஃபுல் டாஸ் பால், தவறான பந்து. அதுக்காக பனிஷ்மெண்ட்டை பார்க்குறோம். இங்கே ஹியூஜ் ஒன் விஜய் பேட்லேருந்து வர ரெண்டாவது மேக்ஸிமம். லூஸ் பால் கிடைச்சா கண்டிப்பாக பனிஷ் பண்ணிடுறாங்க, வெளியே அமிச்சிடுறாங்க சகல C C. Ball number four, I again lower full toss ball, chance for வெளியே போயிடுச்சு. இங்கே பேக் டு பேக் ரெண்டு மேக்ஸிமம் விஜய் பேட்லேருந்து பார்க்குறோம். அன்ஸ்டாப்பபிளாக ஸ்கோர் போர்டை ஏற்றிட்டு இருக்காங்க. இந்த ஓவரை பெரிய ஓவரை மாற்றிட்டு இருக்காங்க. Last two, good shot, goes for இங்கே ஹேட்ரிக் மேக்ஸிமம் விஜய் பேட்லேருந்து பார்க்குறோம். Three in a row, excellent shot making. இங்கே மூணு சிக்ஸை கிளியர் பண்ணியிருக்காரு இந்த ஓவரில். Last ball of the fourth over. ஆ நல்ல லைன். இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fourth over forty eight for no loss ஆடி இருக்காங்க. கரண்ட் ரன் ரேட் பன்னெண்டுல எடுத்துட்டு வந்திருக்காங்க சகல சிசி. இங்கே அஞ்சாவது ஓவர் போட நியூ பவுலர் அர்ஜுன் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. Right hand bowler over the விக்கெட்லேருந்து. Ball number one, Arjun to Maharaja. Ah edge, chance for good taken. இங்கே அர்ஜுன் அவர் எதுக்காக எடுத்துகிட்டு வந்தாங்களோ அதை அவர் கரெக்டாக பண்ணியிருக்காரு. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு அவங்க டீமுக்கு. இந்த விக்கெட் மூலிமா அவங்க டீமுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸை கொடுக்கும். இங்கே எட்ஜ்னால அன்ஃபார்ச்சுனேட்லி மகாராஜா அவரோட விக்கெட்டை லாஸ் பண்ணுறாரு. After the first wicket loss ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் வினோத் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஆ குட் ஷாட். இங்கே ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிக்க சான்ஸ் ஃபார் அங்கே நல்ல ஃபீல்டிங். இங்கே ஒரு சிங்கிள். வினோத் அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே சிங்கிள் ஆடி ஆஃப் the mark போயிருக்காரு. Ball number three, Good shot goes for huge one over long ஆஃப்ல விஜய் அவர் கிளியர் பண்ணுற அஞ்சாவது மேக்ஸிமம் அஞ்சு சிக்ஸை வெளியே வெளியே கிளியர் பண்ணியிருக்காரு. அதில் ரெண்டு பவுண்டரிஸை டீல் பண்ணியிருக்காரு. நாற்பத்தி ஒரு ரன்ல ஸ்ட்ரைக்கில் இருக்காரு batsman Vijay. Ball number four. அங்கே ஸ்லோ ரன் ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு. இங்கே ஸ்லோ ரன் போட்டு பேட்ஸ்மேனை ஏமாத்திட்டாருன்னு சொல்லலாம். பதினாறு பால்ல நாற்பத்தி ஒரு ரன் ஆடிந்தார். அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. அவுட் the விக்கெட்ல ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் பிரசாந்த் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். அங்கே நீட்டாக டிஃபென்ஸ் போகிறாரு. சான்ஸ் ஃபார் அங்கே மிஸ்ஃபீல்ட்னால ஒரு சிங்கிள் ஆடி ஆஃப் the mark போயிருக்காரு batsman Prashanth. Last ball of the fifth over. இங்கே ஸ்லோ ஒன் பேட்ஸ்மேனை டிசீவ் பண்ணியிருக்காரு. இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fifth over fifty six for two ஆடி இருக்காங்க சகல சிசி. இங்கே ஆறாவது ஓவர் போட ப- குணா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் ஓவரில் ஏழு ரன் கொடுத்துருந்தாரு. அவருக்காகவே ரெண்டாவது ஓவர் போட கொடுத்துருக்காங்க. இங்கே குணா அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பாலே ஒயிட், அகைன் ரீபால் வரணும். Guna to Prashanth first one. Edge run gone. இங்கே குணா அவர் பிக் பண்ணுற ஃபர்ஸ்ட் விக்கெட். இங்கே தேர்ட் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க சகல C C. Out the wicket loss second new batsman Saila வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஆ நல்ல லைன். இங்கே ஃபுல்லாக எல்லா பாலுமே ஆஃப் சைட்லேயே மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்ல லைன் அண்ட் லென்த்தில் வராங்க பவுலர்ஸ். இங்கே சைலா அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலு பீட்டன் ஆயிருக்காரு. பால் நம்பர் த்ரீ. ஆ இங்கே ஃபுல் டாஸ் பால் நேருக்கு நேரம் அடிச்சு ஒரு சிங்கிள் ஆடி ஆஃப் the mark போயிருக்காரு பேட்ஸ்மேன் சைலா. பால் நம்பர் ஃபோர். இங்கே ஒரு புல் ஷாட் சான்ஸ் ஃபார் ஆ ஒரு பவுண்டரி லைனை சேவ் பண்ணுறதுக்காக கேட்சை ட்ராப் பண்ணியிருக்காரு. காலில் வச்சு தடுத்து இங்கே மூணு ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். Ball number five chance for ஆ கையிலே போயிருக்குங்க. அந்த ஃபீல்டர் கரெக்டாக நிற்க வச்சு எடுத்திருக்காங்க. ரெண்டு கேட்ச் எடுத்திருக்காங்க அந்த ஃபீல்டர். இங்கே ஃபோர்த் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க சகல சிசி. இங்கே ஓப்பனிங்கில் ஒரு பெரிய பார்ட்னர்ஷிப் பில்ட் ஆச்சு. அதுக்கப்புறமே கண்டினியூஸாக விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இனி வர பேட்ஸ்மேன் ஆச்சு ஸ்டாண்ட் பண்ணி ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம். அவரோட விக்கெட்டில் ஸ்ட்ரைக் நியூ பேட்ஸ்மேன் தீபக் வந்திருக்காரு. Last ball of the sixth over. Good shot chance for இங்கே ஒன் பிச்சில் போயிட்டு இருக்கு. இங்கே ஒரு பவுண்ட்ரி. தீபக் அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்ட்ரியில் டீல் பண்ணியிருக்காரு. நாலு ரன்னோட அவரோட அக்கௌண்ட் இங்கே ஓப்பன் பண்ணுறாரு. பவுண்டரியோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the sixth over sixty three for four ஆடி இருக்காங்க சகல சிசி. ரெண்டு ஓவர் போட்ட குணா பதினாலு ரன் மட்டுமே கன்சீட் பண்ணி ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. செவன்த் ஓவர் போட நியூ பவுலர் அர்ஜுன் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அவருக்கான ரெண்டாவது ஓவர். அவர் போட்ட ஃபர்ஸ்ட் ஓவரில் வெறும் எட்டு ரன் மட்டுமே எடுத்து கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருந்தாரு. அவருக்கே ரெண்டாவது ஓவர் போட கொடுத்துருக்காங்க. Ball number one Arjun to Vinod. ஆ நல்ல லைன். இங்கே ஃபேஸ் எடுத்துகிட்டு வந்தார். இங்கே பீட்டன். பால் நம்பர் த்ரீ.
இந்த பால் ஃபுல்லராக வந்தார். சான்ஸ் ஃபார் ஒன் பிச்சில் ஃபீல்டர் கைக்கு போயிருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். ரெண்டு பால் டாட்டா இருந்தாலும் மூணாவது பால் சிங்கிள் ஆடி ஆஃப் the மாதிரி போயிருக்காரு. Ball number four, good shot. இங்கே கிரவுண்டோட ஆடி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் நல்லா முட்டி போட்டு டேக் பண்ணியிருக்காரு உருண்டு வர பாலை. இங்கே ஒரு சிங்கிள், பேக் டு பேக் சிங்கிள்ஸாக ரொட்டேட் பண்ணியிருக்காங்க சகல சிசி. லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். Good shot, goes for terrific one. இங்கே மேக்ஸிமம் வினோத் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் வருது. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் சகல சிசி போர்டில் ஒரு ஆறு ரன் ஆடாது. Last ball of the seventh over. Good shot, chance for no man's லேண்டில் விழுந்திருக்கு. இங்கே ஒன் பிச்சில் பம்ப் போய் பவுண்டரி போயிருக்கு. கடைசி ரெண்டு பால் ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர்னு பத்து ரன் எடுத்துட்டு வந்துட்டாரு பேட்ஸ்மேன் வினோத். இந்த நாலு ரன்னோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the seventh over seventy six for four ஆடி இருக்காங்க. ஓவருக்கு பதினோரு ரன் ரன்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட பால் சதீஷ் எடுத்துட்டு வந்திருக்காங்க. Right arm bowler around the கார்ட்லேருந்து. Ball number one, Sathish to Deepak. Good shot. இங்கே அண்டர் the பால் போய் கிளியர் பண்ணியிருக்காரு. அங்க மேக்ஸிமம் கால் வந்திருக்கு. இங்க ஒரு மேக்ஸிமம். இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலு தீபக் பவுலருக்கு வார்ம் welcome கொடுத்துருக்காரு. இங்க ஒரு ஹியூஜ் ஒன். அங்க ஃபீல்டர் நல்லா தான் ட்ரை பண்ணாரு. அவரோட கையில் பட்டு வெளியே போயிருக்கு. Ball number three. Ah good ball. நல்லா லைனில் இழுத்து போட்டிருக்காரு பால் சதீஷ். அந்த சிக்ஸுக்கு அப்புறமே தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பால் போட்டிருக்காரு. நல்லா கம்பேக் பாலர் சைடில். Ball number four, chance for top எட்ஜில் போயிட்டுருக்கு. Good taken. இங்கே ரெண்டு பால் டாட் பால் போட்டு மூணாவது பாலை பெரிய ஷாட்டுக்காக அட்டம் பண்ண வச்சு லீடிங் எட்ஜ்னால அவரோட விக்கெட்டை விட்டு போயிட்டுருக்காரு பால் தீபக். ஆறு பாலில் பதினோரு ரன் ஆடினார். ஒரு பவுண்டரி ஒரு சிக்ஸ் கிளியர் பண்ணியிருந்தாரு. அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. அவரோட விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் கெயில் வினோத் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற first one. Good shot, goes for வா நல்ல சேவ்னு சொல்லலாம். அம்பையர் கால் மட்டும் பார்த்துடலாம். இங்கே விக்கெட்டில் ஒரு டூ ரன்ஸ் ஓடி இருக்காங்க. அம்பையர் டிசிஷன் மட்டும் பார்த்துடலாம். அம்பையர் கால் மேக்ஸிமம் வந்திருக்கு. வினோத் அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே மேக்ஸிமமோட அவரோட இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறாரு. Excellent shot making with bat. Last ball of the first innings. எட்ஜ்ல போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு பவுண்டரி, லக்கி பவுண்டரினே சொல்லலாம். வினோத் கடைசி ரெண்டு பால்ல ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர்னு பத்து ரன் எடுத்துட்டு வந்திருக்காரு. இந்த நாலு ரன்னோட இங்கே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first innings ninety two for five ஆடி இருக்காங்க. தொண்ணூற்றி மூணு ரன் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஸ்பீட் பாய்ஸ்க்கு. நாற்பத்தெட்டு பாலுக்கு தொண்ணூற்றி மூணு ரன் ஆனும். ரெண்டு டீமும் எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். Stay tuned for second innings. Welcome back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் தொண்ணூற்றி மூணு ரன் டார்கெட்டை செஸ் பண்ணுறதுக்காக ஸ்பீட் பாய்ஸ் வந்து ரெண்டு பேட்ஸ்மேன் விக்கெட்டில் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் பாஸ்கரன் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் அர்ஜுன் இருப்பார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட பவுலர் கௌதம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரைட் ஹேண்ட் பவுலர் ஓவர் விக்கெட்லேருந்து. பால் நம்பர் ஒன். ஆ நல்ல லைன். இங்கே பீட்டன்.
இங்கே ஃபர்ஸ்ட் பாலே டாட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு பாலர் கௌதம். Ball number two. Ah good ball again leg cut variation. தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பால் போட்டிருக்காரு பாலர் கௌதம். Ball number four. Ah good ball. இங்கே off cut variation, lovely line and லென்த்தில் எடுத்துகிட்டு வர்றாரு பாலர் கௌதம். அவர் போட்ட ஃபர்ஸ்ட் நாலு பால்ல எந்த பாலுமே பேட்டில் ஆட விடாமல் சூப்பராக பவுல் பண்ணிட்டு இருக்காரு. லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். குட் ஷாட், சான்ஸ் ஃபார் விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும்தான் ஓடி இருக்காங்க. லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. Again reball, good shot, chance for இங்கே ஒரு சிங்கிள். இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first over Speed Boys five for no loss ஆடி இருக்காங்க. செகண்ட் ஓவர் போட நியூ பவுலர் அஜய் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. லெஃப்ட் ஆர்ம் பவுலர் ஓவர் the விக்கெட்லேருந்து. Ball number one Ajay to Arjun. Good shot, goes for ah good taken, lovely taken. அங்கே நல்லா ஜம்ப் பண்ணி பிடிச்சிருக்காரு. இங்கே umpire call no ball signal வந்திருக்கு. ஆனால் உண்மையாக சூப்பராக டேக் பண்ணார் கெயில் வினோத். நல்லா ஜம்ப் பண்ணி பிடிச்சிருக்காரு. இங்கே கிரேஸ் நோ பால்னால ஒரு டூ ரன்ஸ் ஓடி இருக்காங்க விக்கெட்டில். இந்த பால்ல மூணு ரன் கிடச்சிருக்கு. பாலே போட மூணு ரன் கொடுத்துருக்காரு பாலர் அஜய். இந்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போது யூஸ் பண்ணி போகிறான் பார்க்கலாம் அர்ஜுன். ஆ குட் பால், நல்லா இழுத்து போட்டார். ஷார்ட் ஆஃப்லேருந்து டெலிவரி. இங்கே பீட்டன். பால் நம்பர் டூ. ஆ இங்கே பைஸில் போயிட்டுருக்கு. சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக பவுண்ட்ரி போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இங்கே ஒரு பைஸில் ஒரு பவுண்ட்ரி, பைஸ்னால ஒரு லக்கி பவுண்ட்ரி கிடைக்குது ஸ்பீட் பாய்ஸ் பாலில். Last ball Greece no ball போட்டிருந்தாரு. பாய்ஸில் ஒரு பவுண்டரி போயிருக்கு. லாஸ்ட் பால் அஞ்சு ரன் ஆயிடுச்சு. இந்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போகுது. குட் ஷாட். இங்கே சான்ஸ் ஃபார் அங்கே நல்ல ஃபீல்டிங் ஸ்டைலாக சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு. இங்கே ஒரு சிங்கிள் ஃப்ரீ ஹிட் பாலாக ஒரு சிங்கிள் ஆடி ஆஃப் மாதிரி போயிருக்காரு batsman Arjun. Last two. Good shot. இங்கே சான்ஸ் ஃபார் ஆ கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு. பாலுக்கு கீழே போனார், ஆனால் அவரால் டேக் பண்ண முடியல. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான் இந்த பாலில். Last ball Greece no ball போட்டிருந்தாரு. இந்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போகுது. ஆ இங்கே ஒயிட் ப்ளஸ் ஃபோர் கிடைக்குது. இந்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போது. Last ball wide plus four போயிருந்துச்சு. Good shot, down the ground போய் விளாசிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆ இங்கே கேட்சை டேக் பண்ணிட்டாரு. இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால், அதனால இந்த not out signal வரும். இங்கே ஒரு சிங்கிள் மட்டும் விடுறாங்க. இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the second over twenty one for no loss ஆடி இருக்காங்க ஸ்பீட் பாய்ஸ். இங்கே தேர்ட் ஓவர் போட நியூ பவுலர் விஜய் எடுத்துகிட்டு வராங்க. Ball number one Vijay to Arjun. Good shot, goes for ஸ்லாட்ல விழுந்த பால். இங்கே மேக்ஸிமம், இந்த இன்னிங்ஸில் வர ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் அர்ஜுன் பேட்லேருந்து வந்திருக்கு. Terrific shot.
Ball number two. அங்கே கேப்பை பார்த்து பிக்கப் பண்ணியிருக்காரு. இங்கே ஃபைன் லெக் திசையில் ஒரு பவுண்ட்ரி. கடைசி ரெண்டு பால்ல மட்டும் ஒரு சிக்ஸ், ஒரு ஃபோர், பத்து ரன் எடுத்துட்டு வந்துட்டாரு batsman Arjun. Ball number three, good shot. லாரில் வந்த பால நேருக்கு நேராக லாங் ஆனில் அடிச்சிருக்காரு. Beautiful sound of the bat. இங்கே ஒரு ஆறு ரன் ஆட் பண்ணுறாரு. இந்த ஓவரில் first ball six, last ball four, இந்த பால் சிக்ஸ்ன்னு போயிருக்கு. ஃபஸ்ட்டு மூணு பாலே பதினாறு ரன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பால் நம்பர் ஃபோர் அகைன் ஃபுல்லராக வந்தார். சான்ஸ் ஃபார் லாங் ஆனில் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. லாஸ்ட் டூ, அங்கே நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. பேட்ஸ்மேன் பேட்டில் பட்டு போயிருக்கு. அங்கே பவுண்ட்ரி. அங்கே ஃபீல்டர் மிஸ் பண்ணதுனால இங்கே ஒரு பவுண்ட்ரி கிடச்சிருக்கு. இங்கே பாஸ்கரன் அவர் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி எடுத்துகிட்டு வர்றாரு. லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். இங்கே லோயர் ஃபுல் டாஸ் எடுத்திருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும்தான். அந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the third over Speed Boys forty four for no loss ஆடிருக்காங்க. இங்கே நாலாவது ஓவர் போட பால் கௌதம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் ஓவரில் அஞ்சு ரன் போட்டிருந்தாரு. அவருக்கு ரெண்டாவது ஓவர் போட கொடுத்துருக்காங்க. பால் நம்பர் ஒன், அங்கே கேப்பை பார்த்து சென்சிபிளாக ஸ்லைஸ் பண்ணி விட்டாரு. சான்ஸ் ஃபார் அங்கே நல்ல ஃபீல்டிங் தீபக். இங்கே ரெண்டு ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு. இங்கே விக்கெட்டில் டூ ரன்ஸ் ஓடி இருக்காங்க. பால் நம்பர் டூ, ஆ ஷார்ட்ல miss connection. Chance for good taken. இங்கே தேவையான நேரத்தில் ஒரு பிரேக் த்ரூ கொடுத்துருக்காரு பவுலர் கௌதம். அவர் எதுக்காக எடுத்துட்டு வந்தாங்களோ அதை அவர் கரெக்டாக பண்ணியிருக்காரு. இங்கே பாஸ்கரன் பன்னெண்டு பால்ல ஒன்பது ரன் ஆடிந்தாரு. அவரோட விக்கெட்டை இங்கே லாஸ் பண்றாரு. இங்கே ஃபர்ஸ்ட் ஒன்னை லாஸ் பண்றாங்க ஸ்பீட் பாய்ஸ். அவரோட விக்கெட்ல செகண்ட் நியூ பேட்ஸ்மேன் சதீஷ் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஒன், ஆ நல்ல லைன். இங்கே ஆஃப் கட் வேரியேஷன் எடுத்துட்டு வந்தாரு. நியூ பேட்ஸ்மேனுக்கு ஃபர்ஸ்ட் பால் ஃபம்பிள் வர மாதிரி போட்டிருக்காரு. இங்கே பீட்டன். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். ஆ குட் ஷாட், கேப்ல போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் ஆ ஒரு காலில் பட்டு பம்ப் ஆகி போயிடுச்சு. இங்கே ஒரு பவுண்டரி. சதீஷ் அவர் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் பவுண்டரி எடுத்துட்டு வராரு. Last ball of the fourth over. Ah good ball. இங்கே லெக் கட் வேரியேஷன் எடுத்துட்டு வந்தாரு. இங்கே பீட்டன். இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fourth over fifty one for one ஆடி இருக்காங்க ஸ்பீட் பாய்ஸ். ஓவருக்கு பதிமூணு ரன் ரேட்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. அஞ்சாவது ஓவர் போட பால் பிரசாந்த் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. லெஃப்ட் ஆர்ம் பாலர் அரௌண்ட் கார்ட்லேருந்து. Ball number one Prashanth to Arjun. Ah good shot, goes for வெளியவே போயிருச்சு. இங்க ஒரு மேக்ஸிமம். அர்ஜுன் இந்த ஓவர் ஃபர்ஸ்ட் பால் மேக்ஸிமம் அடிச்சு பவுலருக்கு வார்ம் welcome கொடுக்குறாரு. பியூட்டிஃபுல் ஷாட். இங்க ஒரு ஆறு ரன் ஆட் பண்றாரு அவர் டீம் ஸ்கோர் போர்டில்.
Ball number two, good shot. இங்கே கேப்பை பார்த்து பிக்கப் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் அவங்க நல்ல ஃபீல்டிங் சேவ். இங்கே விக்கெட்டில் டூ ரன்ஸ் ஓடிட்டு இருக்காங்க. ஈஸியாக ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க speed boys. Ball number three, ஷார்ட்ல miss connection, chance for ah good taken. அங்கே சேஃப் ஹேண்ட்ஸ் கௌதம் சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு. இங்கே பெரிய ஷாட் ஆடிட்டு இருக்க பேட்ஸ்மேன் அர்ஜுன் அவரோட விக்கெட் எடுத்திருக்காரு. ஒரு ஸ்பீட் ரிவெஞ்சுனே சொல்ல, சிக்ஸ் அடிச்ச பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு பவுலர் பிரசாந்த். இங்கே பதினாலு பால்ல முப்பத்தி ரெண்டு ரன் ஆடிந்தார். மூணு பவுண்டரிஸ், ரெண்டு மேக்ஸிமம் கிளியர் பண்ணியிருந்தார். அவரோட இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. இங்கே செகண்ட் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க ஸ்பீட் பாய்ஸ். தேவையான நேரத்தை ஒரு பிரேக் த்ரூ கொடுத்துருக்காரு பவுலர் பிரசாந்த். இந்த விக்கெட்லேருந்து மொமெண்டம் சேஞ்ச் ஆகாதான் பார்க்கலாம். அவுட் ஆஃப் விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் ஹரி வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஆ குட் பால். இங்கே லெக் ஸ்பின் வேரியேஷன் எடுத்துகிட்டு வந்தார். இங்கே பீட்டன். நியூ பேட்ஸ்மேனுக்கு ஃபர்ஸ்ட் பாலே ஃபம்பிள் வர மாதிரி போட்டிருக்காரு. லாஸ்ட் டூ, அங்கே எட்ஜ். ஆ குட் டேக். இங்கே சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு வினோத். கீப்பர் மிஸ் பண்ணிடுவேன் தெரிஞ்சு அவருக்கு பின்னாடி வந்து டேக் பண்ணியிருக்காரு. இங்கே பிரசாந்த் ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸ் போயிருந்தாலும் அதுக்கப்புறம் நல்லா கம்பேக். இங்கே தொடர்ந்து ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. இங்கே நியூ பேட்ஸ்மேன் வந்த உடனே காலி. ஸ்பீட் பாய்ஸ் தேர்ட் ஒன் லாஸ் பண்ணுறாங்க. At the end of the fifth over fifty nine for three அடிருக்காங்க speed boys. இன்னும் பதினெட்டு பாலுக்கு முப்பத்தி நாலு ரன் ஆடணும். லாஸ்ட் ஓவர் போட்ட பிரசாந்த் எட்டு ரன் போட்டு ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. இங்கே ஆறாவது ஓவர் போட்ட நியூ பவுலர் மகாராஜாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. பால் நம்பர் ஒன். ஆ இங்கே ஷார்ட்ல மிஸ் கனெக்ஷன். இங்கே டாட். ஃபர்ஸ்ட் பாலே டாட் பால் போட்டிருக்காரு பவுலர் மகாராஜா. தொடர்ந்து ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் பால் நம்பர் த்ரீ. இங்கே எட்ஜில் போயிட்டு இருக்கு. இங்கே லக்கி பவுண்டரினே சொல்லலாம். இங்கே எட்ஜ்னால ஒரு பவுண்டரி கிடச்சிருக்கு ஸ்பீட் பாய்ஸ் போடல. Ball number five, good shot, chance for. அங்கே ஃபீல்டர் இருக்கார் கெயில் வினோத். இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும் தான் ஓடி இருக்காங்க. Last ball of the sixth over, good shot, chance for fielder கைக்கே போயிருக்கு. இங்கே ஃபோர்த் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க ஸ்பீட் பாய்ஸ். ஜகா அவர் ஃபேஸ் பண்ண ரெண்டாவது பால் விக்கெட்டை விட்டுட்டு போயிட்டு இருக்காரு. At the end of the sixth over sixty four for three ஆடி இருக்காங்க. இன்னும் பன்னெண்டு பாலுக்கு இருபத்தொம்பது ரன் ஆடணும். சரி, ஏழாவது ஓவர் போட பால் பிரசாந்த் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அவருக்கான ரெண்டாவது over ball number one. Ah good ball. இங்கே லெக் பை. இங்கே ஃபர்ஸ்ட் பால் டாட் பால் போட்டிருக்காரு. இந்த ஓவர் தான் மேட்ச் டிசைடிங் ஓவராக இருக்க போகுது. பன்னெண்டுக்கு இருபத்தொம்பது இருந்தது, இப்போ பதினொன்றுக்கு இருபத்தொம்பதா இருக்கு. Ball number three, good shot. ஸ்லாட்ல வந்த பால் மடார்னு அடிச்சிருக்காரு. இங்கே ஒரு மேக்ஸிமம். இந்த ஷாட் கொஞ்சம் ப்ரெஷர் ரிலீஃப் ஷாட்டாக இருக்கும். ரெண்டு பால் டாட் பால் போட்டு கொஞ்சம் ப்ரெஷரில் வச்சிருந்தாரு பால் பிரசாந்த். இங்கே ப்ரெஷர் ரிலீஃப் ஷாட்டாக ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு பேட்ஸ்மேன் சதீஷ். அவர் கிரியேட் பண்ணுற ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம். லாஸ்ட் டூ, இன்னும் எட்டுக்கு இருபத்தி மூணு. அங்கே க்ளீன் போல்டு. எவ்வளோ தூரம் பின்னாடி வந்திருக்குன்னு பாருங்க. இங்கே பிரசாந்த் அவர் பிக் பண்ணுற மூணாவது விக்கெட்.
After wicket loss striking new batsman Arun வந்திருக்காரு. இன்னும் ஏழுக்கு இருபத்தி மூணு. Last ball of the seventh over. Ah good ball. இந்த பால் பீட்டனாக இருக்காரு. இங்கே லெக் கட் வேரியேஷனில் போட்டிருந்தாரு. இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the seventh over seventy for five ஆடி இருக்காங்க ஸ்பீட் பாய்ஸ். இன்னும் ஆறு பாலுக்கு இருபத்தி மூணு ரன் ஆடணும். இங்கே ஆறுக்கு இருபத்தி மூணு ஆடணும். அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு பாலர் மகாராஜா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கிங் நியூ பேட்ஸ்மேன் ஆறு இருக்காரு. Ball number one, good shot. இங்கே நேருக்கு நேராக லாங் ஆனில் ஒரு மேக்ஸிமம். ஆரி அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே மேக்ஸிமமோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. இன்னும் அஞ்சுக்கு பதினேழு ஆடணும். Ball number two. Ah good ball. இங்கே பீட்டன். Ball number three. Ah good ball. அந்த சிக்ஸுக்கு அப்புறமே நல்லா கம்பேக். தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பால் போட்டிருக்காரு பால் மகாராஜா. இங்கே ரெண்டு பால் டாட் பால் போட்டு பேட்டிங் டீம் மேலே ப்ரெஷரை போட்டிருக்காரு. இன்னும் மூணுக்கு பதினேழு ஆடணும். பால் நம்பர் ஃபோர். ஆங்க லெக் ஸ்டெப் காலி. இங்கே ஸ்டம்பை நாக் பண்ணியிருக்காரு பாலர் மகாராஜா. இங்கே சிக்ஸ்த் ஒன்றை லாஸ் பண்ணுறாங்க speed boys. After the wicket loss striking new batsman Guna வந்திருக்காரு. அவர் ஃபேஸ்ன்ற ஃபர்ஸ்ட் ஒன். அங்கே ஸ்லோ ரன் போட்டிருக்காரு. கேப்பில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே நல்ல ஃபீல்டிங் கேள்வி வினோத். இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். Last ball of the match. இன்னும் ஒன்றுக்கு பதினேழு. குட் பால். இங்கே டாட். இந்த டாட்டோட இந்த மேட்ச் கம்ப்ளீட் ஆகுது. பதினஞ்சு ரன் வித்தியாசத்தில் இந்த மேட்சை வின் பண்ணி சகல சிசி செகண்ட் ரவுண்டுக்குள்ளே என்ட்ரு ஆயிருக்காங்க. அவங்க டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இங்கே நல்லா தான் ஃபைட் பண்ணாங்க. லாஸ்ட்டில் நிறையா டாட் ஆடிட்டாங்க. அதனால இந்த மேட்சை லாஸ் பண்ணுறாங்க ஸ்பீட் பாய்ஸ் திருப்பூர். ரெண்டு டீமுக்குமே அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். Stay tuned for next round of matches.